இன்னைக்கு நிறைய உறவுகள் அப்படிதான் இருக்கு. நம்ம இணையணும், சேரணும், நம்ம ஒன்றா இருக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுத்தாலும் அவங்க விலகி போய் கொண்டே இருக்கிறார்கள் என்ற கோரிக்கை நிறைய இருக்கிறது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான பதிலை தந்தார்கள். ஒண்ணுமே இல்லை, நீ சேர்ந்து கொண்டாயா, நீ இணைந்திருக்கிறாயா, நீ அவங்கள ஒட்டி போகணும்னு நினைக்கிறாயா, அவங்க வெட்டி விடுறாங்களா, நீ கொடுக்கிறாயா, அவங்க உனக்கு அதுல மரியாதை கொடுக்கறது இல்லையா, நீ உன் செயலில் தொடர்ந்து கொண்டிருப்பாயாக, அல்லாஹ்வுடைய உதவி உன் கூட இருக்கும்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கூட அல்லாஹ் இருப்பான், அல்லாஹ் நம்மளை கட் பண்ண மாட்டான். அந்த ஹதீஸ்ல நம்ம பாதுகாக்கப்படுகிறோம். உறவை துண்டித்தால் அல்லாஹ் உங்களை துண்டிப்பான், உறவை இணைந்தால் அல்லாஹ் உங்களை இணைவான் என்ற ஹதீஸில் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நாம இணைந்தோம், உறவுதான் நம்மை இணையவில்லை. நாம கொடுத்தோம், அவங்க தான் அதை மதிக்கவில்லை. அப்படியானால் நாம தொடர வேண்டும், அல்லாஹ் நம்ம கூட தொடர்ந்து கொண்டிருப்பான். அவர்களே நஷ்டவாளிகள், நஷ்டம் அவங்களுக்கு. நீங்க நிறைய பேர் அதைத்தான் கேட்கணும். நம்ம மதிச்சு அவங்க மதிக்கிறது இல்லையே, மீண்டும் மீண்டும் போறதா, அடுத்தடுத்து போய் நம்ம மரியாதை இழக்கிறதா? இல்லை, மரியாதை இழக்கிறதுல அங்கே ஒன்றும் இல்லை. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிலு அர்ஹாமக்கும், நீங்கள் உங்கள் உறவுகளை எப்படி சேர்ந்திருக்கணும்? காசு பணம் உங்க கையில் இருக்குதா, அதை கொண்டு சேர்ந்திருங்கள். வசதி இருக்குது கையில, உறவுகளோடு ஒரு இணக்கம். உறவை சேர்றதுன்னா எப்படி? காசு இருந்தா அது பிரயோஜனம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, காசு கொடு. அனந்தமிமார்கள் கஷ்டப்படுறாங்களா, பணத்தை கொடு. அக்கா தங்கைகள் கஷ்டப்படுறாங்களா, காசு கொடு. பணத்தை கொண்டு உறவை சேருங்கள். சிலு அர்ஹாமக்கும் பில்மால், பணம் பெரிய விஷயம். இன்னைக்கெல்லாம் உறவு ஒட்டணும்னு சொன்னாலே துட்டு இருந்தா தான் ஒட்டும். நிறைய உறவுகள் துட்டு இருந்தா உறவு ஒட்டுது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தர்றாங்க, பணம் இருக்குதா அந்த உறவை பணத்தால் சேர்ந்து விடு. அல்லாஹ் நமக்கு தௌபி செய்வானா. கொடுக்க ஏன் யோசனை? யாருக்கு கொடுங்க? அண்ணனுக்கு கொடுங்க, தம்பி கொடுங்க. தம்பி குடும்பம் கஷ்டப்படுது, கொஞ்சம் தூக்கி விடுங்க, அந்த உறவு பாதுகாக்கப்படும். இல்லை உழவு கல்லமாலும் காசு கம்மியா இருக்குது அல்லது காசே இல்லை. பெருமானார் கேட்கறாங்க, உங்களோட பணம் இல்லப்பா, பணம் கம்மியா இருக்குது, எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அப்ப அந்த உறவை என்ன பண்றது? சிலு அர்ஹாமக்கும் உளவு பிஸ்ஸலாம், சலாமின் வழியே உறவை இணையுங்கள் என்றார்கள். சலாம்.